Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tenth science chemistry லெசன்ஸ்க்கு book back question and answer தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஃபிசிக்ஸில் இருக்க லெசன்ஸ்க்கு book back question and answer பார்த்துருப்போம். இன்றைக்கி உள்ள வீடியோவில் கெமிஸ்ட்ரி லெசன்ஸ்க்குள்ள book back question and answers பார்க்கலாம். ஓகேவா ஓகேவா இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற லெசன் என்னென்னா கெமிஸ்ட்ரியில் அணுக்களும் மூலக்கூறுகளும் அதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் எது குறைந்த நிறையை கொண்டது அப்படின்னா ஒரு ஹீலியம் அணு, ஆப்ஷன் பி. கீழ்கண்டவற்றுள் எது மூவணு மூலக்கூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஓ டூ தான் மூவணு மூலக்கூறு, ஆப்ஷன் சி. திட்டவெப்ப அழுத்த நிலையில் நாலு புள்ளி நாலு கிராம் சிஓ டூ சிஓ டூவின் பருமன் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு லிட்டர், ஆப்ஷன் பி. ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை பதினாலு கிராம். ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை பதினாலு கிராம். அடுத்ததாக அஞ்சாவது கொஷின், ஒரு ஏஎம்யூ என்பது ஒரு சி டுவெல்லின் அணு நிறையில் ஒன் பை பன்னெண்டு பங்கின் நிறை. ஓகேவா? கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று, ஒரு மோல் ஹைட்ரஜன் வாயுவானது அவகேட்ரோ எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டது, ஆப்ஷன் சி தான் தவறானது. ஏழாவது கொஷின், திட்டவெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் ஈரணு மூலக்கூறு வாயுவின் பருமன் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர், ஆப்ஷன் சி. எட்டாவது, இருபது கால்சியம் ஃபார்ட்டி தனிமத்தின் உட்கருவில் இருபது புரோட்டான் மற்றும் இருபது நியூட்ரான், ஆப்ஷன் பி. ஆக்சிஜனின் கிராம் மூலக்கூறு நிறை முப்பத்தி ரெண்டு கிராம், ஆப்ஷன் சி. ஒரு மோல் எந்த ஒரு ஒரு மோல் எந்த ஒரு பொருளும் டேஷ் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும், option B six point zero two three into ten power minus twenty three. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. இருவேறு தனிமங்கள் இருவேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரே நிறை எண்ணையும் வேறுபட்ட அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அவை ஐசோபார்கள் எனப்படும். ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக டேஷ் முறையில் மாற்றலாம்னா சேர்க்கை மாற்று தனிமமாக்கல் முறையில் மாற்றலாம். அடுத்ததாக புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் கூடுதல் அந்த அணுவின் நிறை எண் எனப்படும். அடுத்ததாக ஒப்பு அணுநிறை என்பது திட்ட அணு எடை எனவும் அழைக்கப்படுகிறது. ஹைட்ரஜனின் சராசரி அணுநிறை one point zero zero eight A M U. ஆறாவது கொஷின், ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை ஒத்த அணு மூலக்கூறு எனப்படும். ஏழாவது கொஷின், ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையே அம்மூலக்கூறின் அணுக்கட்டு எண் ஆகும் அணுக்கட்டு எண் ஆகும். எட்டாவது கொஷின், திட்டவெப்ப அழுத்த நிலையில் டேஷ் மில்லி இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய வாயு ஒரு மோல் எனப்படும், இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லி. ஓகேவா? பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் நாலு. பொறுத்துக, எட்டு கிராம் ஓ டூ வந்து ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மோல்கள், நாலு கிராம் ஹெச் டூ வந்து ரெண்டு மோல்கள், ஃபிஃப்டி டூ கிராம் ஹீலியம் வந்து தேர்ட்டீன் மோல்கள். One twelve gram N two வந்து நாலு மோல்கள். முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் சிஎல் டூ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மோல்கள். ஓகேவா? அடுத்ததாக சரியா தவறா? இரு தனிமங்கள் இணைந்து ஒன்றுக்கு மேற்பட்ட சேர்மங்களை உருவாக்கும். இந்த சென்டென்ஸ் கரெக்டு. மந்த வாயுக்கள் அனைத்தும் ஈரணு மூலக்கூறுகள் ஆகும். இந்த சென்டென்ஸ் கரெக்டா? கரெக்டு கிடையாது, தப்பு. ஓகேவா? ஏன்னா மந்த வாயுக்கள் அனைத்துமே ஓரணு மூலக்கூறுகள். ஓகேவா? அடுத்ததாக தனிமங்களின் கிராம் அணுநிறைக்கு அலகு இல்லை. இதுவும் தவறான சென்டென்ஸ் தான். தனிமங்களின் கிராம் அணுநிறைக்கு அலகு வந்து கிராம் தான். ஓகேவா? அடுத்ததாக ஒரு மோல் தங்கம் மற்றும் ஒரு மோல் வெள்ளி ஆகியவை ஒரே எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டிருக்கும். இதுவும் சரிதான். ஓகேவா? அடுத்ததாக சிஓ டூவின் மூலக்கூறு நிறை நாற்பத்தி ரெண்டு கிராமா. தவறு. சிஓ டூவோட மூலக்கூறு நிறை எவ்வளோனா ஃபார்ட்டி ஃபோர் கிராம். ஓகேவா? சிக்கு வந்து டுவெல்லு ப்ளஸ் ஓ டூன்னு கொடுத்துருக்கு. ஓ டூன்னு கொடுத்துருக்கறதுனால two into sixteen. So twelve plus thirty two எவ்வளோ? Forty four gram. இதுதான் சிஓ டூவோட மூலக்கூறு நிறை. ஓகேவா? அடுத்ததான் கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று வந்து அலுமினியத்தின் ஒப்பு அணுநிறை இருபத்தி ஏழு. காரணம் ஆர் வந்து ஒரு அலுமினியம் அணுவின் நிறையானது ஒன் பை டுவெல் பங்கு கார்பன் டுவெல்லின் நிறையை விட இருபத்தி ஏழு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள், இதில் என்ன தப்பாக இருக்குன்னா ஏவும் கரெக்டு ஆரும் கரெக்டு, பட் கரெக்டான விளக்கம் கிடையாது. ஓகேவா? அதுதான் இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி. கூற்று ஏ குளோரின் ஒப்பு மூலக்கூறு நிறை thirty five point five A M U. காரணம் ஆர் குளோரினின் ஐசோடோப்புகள் இயற்கையில் சம அளவில் கிடைப்பதில்லை. இதுக்கு வந்து என்னென்னா கூற்று தவறு, பட் ஆர் வந்து சரி. ஏன்னா குளோரினோட ஒப்பு அணுநிறை என்னென்னா முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு ஏஎம்யூ. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மூலக்கூறு நிறைன்னு கொடுத்துருக்காங்க. மூலக்கூறு நிறை வராது, ஒப்பு அணுக்கரு நிறை தான் thirty five point five A M U. ஓகேவா? ஸோ இதுக்கு ஆன்சர் என்னென்னா ஏ தவறு, ஆர் சரி, ஆப்ஷன் சி. ஓகேவா? இந்த லெசன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்ததான் எட்டாவது லெசனுக்கு போயிடலாம். எட்டாவது லெசன் வந்துட்டோம். இதில் ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள தொடர்கள் மற்றும் தொகுதிகளின் எண்ணிக்கை ஏழு தொடர்கள் மற்றும் பதினெட்டு தொகுதிகள். நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை அணு எண் ஆப்ஷன் ஏ. ஹேலஜன் குடும்பம் எந்த தொகுதியை சேர்ந்ததுன்னா பதினேழாவது தொகுதி. நாலாவது வந்து டேஷ் என்பது ஒப்பிட்டு ஆவர்த்தன பண்பு அப்படின்னா எலக்ட்ரான் கவர்த்தன்மை என்பது ஒப்பிட்டு ஆவர்த்தன பண்பு. ஓகேவா? அடுத்ததாக துருவின் வாய்ப்பாடு F E two O three into H two O, F E two O three into H two O தான் துருவின் வாய்ப்பாடு. அலுமினோ வெப்பவினை ஆப்ஷன் சி. அதுக்கு அலுமினோ வெப்பவினையில் அலுமினியத்தின் பங்கு ஆக்சிஜன் ஒடுக்கி. ஓகேவா? Option B. ஏழாவது மெல்லிய படலமாக துத்தநாக படிவை பிற உலோகத்தின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு டேஷ் எனப்படும். அதுக்கு பேர் நாகமுலாமிடல், ஆப்ஷன் பி. கீழ்கண்ட மந்த வாயுக்களில் எது வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் இரண்டு எலக்ட்ரான்களை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீலியம் தான். ஓகேவா? Option A. Neon வாயுவின் எலக்ட்ரான் ஆட்டம் பூஜ்ஜியமாக காரணம் எலக்ட்ரானின் உறுதியான கட்டமைப்பு. எலக்ட்ரானின் உறுதியான கட்டமைப்பு தான் நியான் வாயுவோட எலக்ட்ரான் எலக்ட்ரான் ஆட்டம் வந்து பூஜ்ஜியமாகிறதுக்கு காரணம், ஆப்ஷன் பி. ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் மெர்க்குரி, ஆப்ஷன் பி.
கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு மூலக்கூறில் இரு பிணைப்புற்ற அணுக்கட்டு இடையில் உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் ஒன்று புள்ளி ஏழுக்கு மேல் எனில் பிணைப்பின் இயல்பு அயனி பிணைப்பு ஆகும். ரெண்டாவது கொஷின், நவீன ஆவர்த்தன அட்டவணையின் அடிப்படை அணு எண். மூணாவது, தனிம வரிசை அட்டவணையில் மிக நீள் தொடர் எதுனா ஆறு மற்றும் ஏழாவது வரிசை தான். ஓகேவா? நாலாவது வந்து சிஎல் டூ மூலக்கூறில் உள்ள சிஎல் அணுக்களுக்கு இடையில் உள்ள தூரம் one point ninety N A degree எனில் குளோரின் அணுவின் ஆரம் ஜீரோ பாயிண்ட் நைன் நைன். அஞ்சாவது question, A minus A plus மற்றும் ஏ இவற்றில் மிகச்சிறிய உருவ அளவு உள்ளது ஏ ப்ளஸ். நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கிய விஞ்ஞானியின் பெயர் என்னன்னா, இங்கே மட்டும் கொஞ்சம் கீழே வந்திருக்கு. நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கிய விஞ்ஞானியோட பெயர் ஹென்ரி மோஸ்லே. ஓகேவா? அயனி ஆரம் வந்து தொடரில் குறைகின்றது. ஓகேவா? தொடரில் குறைகின்றது. எட்டாவது கொஷின், லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகள் ஆனது உள் இடை தனிமங்கள் எனப்படும். அலுமினியத்தின் முக்கிய தாது எதுனா பாக்சைட். ஓகேவா? துருவோட வேதிப்பெயர் என்னன்னா நீரேறிய ஃபெரிக் ஆக்சைடு. ஓகேவா? அடுத்ததாக பொறுத்துக. முலாம் பூசுதல் வந்து துத்தநாக பூச்சு, காற்றில்லா வறுத்தல் காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு, ஆக்சிஜனேற்ற ஒடுக்கவினை அலுமினோ வெப்ப ஒடுக்கவினை, பற்குழி அடைத்தல் சில்வர் டின் ரசக்கலவை, பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள் மந்த வாயுக்கள். அடுத்ததாக சரியா தவறா. மோஸ்லேவின் தனிம வரிசை அட்டவணை அணுநிறையை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மோஸ்லேவோட தனிம வரிசை அட்டவணை அணு நிறையை சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி தப்பு? ஸோ மோஸ்லேயோட தனிம வரிசை அட்டவணை அணு எண்ணை சார்ந்தது. ஓகேவா? இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்கையில் அயனி ஆரமானது தொடரில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தப்பு. இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்கையில் அயனி ஆரமானது தொடரில் குறைகிறது. இதுதான் கரெக்டான சென்டென்ஸ். ஓகேவா? அப்போ இது தப்பு. எல்லா தாதுக்களும் கனிமங்களே, ஆனால் எல்லா கனிமங்களும் தாதுக்களாகா. கரெக்ட். அடுத்ததான் அலுமினிய கம்பிகள் மின்கம்பிகள் உருவாக்க பயன்படுவதன் காரணம் அதன் வெள்ளியை போன்ற நிறமே அப்படின்னு சொல்கிறாங்க. அலுமினிய கம்பிகள் வந்து மின்கம்பிகள் உருவாக்க பயன்படுவதோட காரணம் என்னென்னா அதோட சிறந்த கடத்தும் திறன் தான் அதுக்கு காரணம். ஓகேவா? அஞ்சாவது கொஷின், உலோக கலவை என்பது உலோகங்களின் ஒருபடித்தான கலவை. சாரி சாரி உலோக கலவை என்பது உலோகங்களின் பலபடித்தான கலவைன்னு சொல்கிறாங்க. இது தப்பு. அங்கே என்ன வரணும்னா உலோக கலவை என்பது உலோகங்களின் ஒருபடித்தான கலவைன்னு வரணும். ஓகேவா? அடுத்ததான் கூற்று காரணம். இல்லை ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஹெச்எஃப் மூலக்கூறில் உள்ள பிணைப்பு அயனி பிணைப்பு. காரணம் ஹெச்சுக்கும் எஃப்க்கும் இடையே உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் ஒன் பாயிண்ட் நைன். இதுக்கு ஆன்சர் என்னன்னா இ. கூற்று தவறு, காரணம் சரி. கூற்று தவறு, காரணம் சரி. சரியான கூற்று அங்கே என்ன வரணும்னா ஹெச்எஃப் மூலக்கூறில் உள்ள பிணைப்பு வந்து அயனித்தன்மையுடைய சகப்பிணைப்புன்னு வரணும். ஓகேவா? அங்கே வந்து நமக்கு அயனி பிணைப்புன்னு கொடுத்துருக்காங்க. அங்கே என்ன வரணும்னா அயனித்தன்மையுடைய சகப்பிணைப்பு. ஓகேவா? அதனால் கூற்று தவறு, காரணம் சரி. அடுத்ததான் மெக்னீசியத்தை இரும்பின் மீது பூசுவதால் துருப்பிடித்தலிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. காரணம் மெக்னீசியம் இரும்பை விட வினைபுரியும் தன்மை மிக்கது. இது ஆக்சுவலாக ரெண்டுமே கரெக்டு. ஸோ கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றை நன்கு விளக்குகிறது தான் இதோட ஆன்சர். அதாவது ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அடுத்ததான் மூணாவது, சுத்தப்படுத்தப்படாத தாமிர பாத்திரத்தில் பச்சை படலம் உருவாகிறது. தாமிரம் காரங்களால் பாதிக்கப்படுவதில்லை. இதுக்கு ஆன்சர் என்னன்னா கூற்று இதுக்கு ஆன்சர் என்னன்னா கூற்று காரணம் ரெண்டுமே கரெக்டு, பட் காரணம் வந்து கூற்றை சரியாக விளக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக அடுத்த லெசனுக்கு போயிடலாம். ஒன்பதாவது லெசன். ஒன்பதாவது லெசனில் ஃபஸ்ட் கொஷின், நீரில் கரைக்கப்பட்ட உப்பு கரைசல் என்பது ஒரு படித்தான கலவை. இருமடி கரைசலில் உள்ள கூறுகளின் எண்ணிக்கை டூ. கீழ்கண்டவற்றுள் எது சர்வ கரைப்பான்னா நீர், ஆப்ஷன் சி. குறிப்பிட்ட வெப்பநிலையில் குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் மேலும் கரைப்பொருளை கரைக்க முடியாத கரைசல் தெவிட்டிய கரைசல் எனப்படும், ஆப்ஷன் ஏ. அஞ்சாவது, நீரற்ற கரைசலை அடையாளம் காண்க. நீரற்ற கரைசல் எதுனா கார்பன் டை சல்ஃபைடில் கரைக்கப்பட்ட சல்ஃபர் தான் நீரற்ற கரைசல், ஆப்ஷன் டி. ஆறாவது வந்து குறிப்பிட்ட வெப்பநிலையில் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது நீர்மத்தில் வாயுவின் கரைதிறன் அதிகரிக்கிறது, ஆப்ஷன் பி. ஏழாவது, நூறு கிராம் நீரில் சோடியம் குளோரைடின் கரைதிறன் முப்பத்தி ஆறு கிராம். இருபத்தஞ்சு கிராம் சோடியம் குளோரைடு நூறு மில்லி நீரில் கரைத்த பிறகு மேலும் எவ்வளவு உப்பை சேர்த்தால் தெவிட்டிய கரைசல் உருவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி லெவன் கிராம். ஓகேவா? Option B eleven gram. அடுத்ததாக எட்டாவது, இருபத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால் கரைசல் என்பது எழுபத்தஞ்சு மில்லி நீரில் இருபத்தஞ்சு மில்லி ஆல்கஹால். இதுதான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் சி. ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள் உருவாக காரணம் வந்து ஈரம் மீது அதிக நாட்டம். ஓகேவா? இதுதான் ஆன்சர். பத்தாவது வந்து கீழ்கண்டவற்றுள் எது நீர் உறிஞ்சும் தன்மையுடையதுன்னா சிலிக்கா ஜெல். ஓகேவா? Silica gel. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு கரைசலில் உள்ள மிக குறைந்த அளவு கொண்ட கூறினை கரைப்பொருள் அப்படின்னு சொல்கிறோம், கரைப்பொருள் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது, திண்மத்தில் நீர்மம் வகை கரைசலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எதுனா பாதரசத்துடன் கலந்த கலவை தான் அதுக்கு எக்ஸாம்பிள். ஓகேவா? மூணாவது வந்து கரைத்திறன் என்பது நூறு கிராம் கரைப்பானில் கரைக்கப்படும் கரைப்பொருளின் அளவு ஆகும். கரைத்திறன் என்பது நூறு கிராம் கரைப்பானில் கரைக்கப்படும் கரைப்பொருளின் அளவு ஆகும். முனைவுறும் சேர்மங்கள் வந்து முனைவுறும் கரைப்பானில் கரைகிறது. அடுத்ததான் அஞ்சாவது, வெப்பநிலை அதிகரிக்கும் போது கன அளவு சதவீதம் குறைகிறது. ஏனெனில் திரவங்கள் வெப்பத்தால் விரிவடையும். ஓகேவா? அடுத்ததான் பொறுத்துக. நீல விட்ரியால் அப்படின்னா C U S O four by five H two O, இதுதான் நீல விட்ரியால். ஜிப்சம்னா C A S O four two H two O. ஈரம் உறிஞ்சி கரைபவை வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு என்ஏஓஹெச். ஈரம் உறிஞ்சி வந்து கால்சியம் ஆக்சைடு சிஏஓ. ஓகேவா? அடுத்ததாக சரியா தவறா. இருமடி கரைசல் என்பது மூன்று கூறுகளை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தவறு. இருமடி கரைசல் என்பது இரண்டு கூறுகளை கொண்டது. ஓகேவா? இல்லைன்னா மும்மடி கரைசல் மூன்று கூறுகளை கொண்டது. ரெண்டுத்தில் இதுதான் ச கரெக்டான சென்டென்ஸாக அங்கே வந்திருக்கணும். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருமடி கரைசல் என்பது மூன்று கூறுகளை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தப்பு. ஒரு கரைசலில் குறைந்த அளவு எடை கொண்ட கூறுக்கு கரைப்பான் என்று பெயர். தப்பு. ஃபஸ்ட் கொஷினே நமக்கு இதான் இருந்தது. இங்கே என்ன அதுக்கு பேருனா கரைப்பொருள் தான் அதோட பேர். ஓகேவா? அதிக அளவு கொண்ட கூறு தான் கரைப்பான் ஆகும். ஸோ இந்த சென்டென்ஸும் தப்பு. சோடியம் குளோரைடு நீரில் கரைந்து உருவாகும் கரைசல் நீரற்ற கரைசல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு. இதுவும் சோடியம் குளோரைடு வந்து நீரில் கரைந்து உருவாகும் கரைசல் வந்து நீர் கரைசல் தான். ஓகேவா? பச்சை விட்ரியாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு M G S O four seven H two ஓன்னு சொல்கிறாங்க. இதுவும் தப்பு. பச்சை விட்ரியாலோட மூலக்கூறு வாய்ப்பாடு F E S O four seven H two O தான் கரெக்ட். ஓகேவா? அடுத்ததாக சிலிக்கா ஜெல் காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சு கொள்கிறது, ஏனெனில் அது ஒரு ஈரம் உறிஞ்சும் தன்மை கொண்ட சேர்மம். இது கரெக்டான சென்டென்ஸ். So correct. அடுத்த லெசனுக்கு போயிடலாம். பத்தாவது லெசனுக்கு வந்துட்டோம். டென்த் லெசன் வந்துட்டோம். வேதி வினைகளின் வகைகள். இதில் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் என்னென்னா சேர்க்கை வினை, ஆப்ஷன் பி. ரெண்டாவது கொஷின், ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆப்ஷன் சி ஒளி, லைட். மூணாவது வந்து கார்பன் மற்றும் ஆக்சிஜன் இடையேயான ஒரு வினை பின்வருமாறு குறிக்கப்படுகிறது, இது எவ்வகை வினையாக வகைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் என்னென்னா சேர்க்கை வினை, எரிதல் வினை மற்றும் மீளா வினை. So option D one two and four. நாலாவது கொஷின், இதுக்கு ஆன்சர் என்னென்னா வீழ்படிவாதல் வினை, ஆப்ஷன் சி. ஓகேவா? அஞ்சாவது கொஷின், வேதி சமநிலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவைனா இயக்கத்தன்மையுடையது, சமநிலையில் முன்னோக்கு மற்றும் பின்னோக்கு வினைகளில் வினைவேகம் சமம், மீளா வினைகள் வேதி சமநிலையை அடைவதில்லை. Option A one two and three இதான் இதோட ஆன்சர். ஓகேவா? அடுத்ததான் ஆறாவது கொஷின், இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா one and four, zinc and magnesium, இதான் இதோட ஆன்சர். ஓகேவா? அடுத்ததாக எட்டாவது ஏழாவது கொஷின், பின்வருவனவற்றுள் எது தனிமம் ப்ளஸ் தனிமம் சேர்மம் வகை அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆப்ஷன் சி. ஓகேவா? அடுத்ததாக எட்டாவது, பின்வருவனவற்றுள் எது வீழ்படிவாதல் வினையை குறிக்கிறது? ஆப்ஷன் சி. இதுக்கும் ஒரு கரைசலின் பிஹெச் மதிப்பு த்ரீ எனில் அதன் ஓஹெச் மைனஸ் ஹைட்ராக்சைடு அயனி செறிவு என்னன்னா option C one into ten power minus eleven M. ஓகேவா? பத்தாவது கொஷின், தூளாக்கப்பட்ட சிஏசிஓ த்ரீ கட்டியான சிஏசிஓ த்ரீயை விட தீவிரமாக வினைபுரிகிறது. காரணம் ஆப்ஷன் ஏ அதிக புறப்பரப்பளவு. இதுதான் இதோட காரணம். ஓகேவா? அடுத்ததான் கோடிட்ட இடங்களை நிரப்புக. அமிலம் மற்றும் காரத்திற்கு இடையேயான வினை வந்து என்னென்னு அழைக்கப்படுதுன்னா நடுநிலையாக்கல் வினை. நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், இது வந்து இங்கே கேப் இல்லாதனால நான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகேவா? அமிலம் மற்றும் காரத்திற்கு இடையேயான வினை நடுநிலையாக்கல் வினை.
ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் லித்தியம் உலோகம் வினைபுரியும் போது டேஷ் வாயு வெளியேறுகிறது. ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. பனிக்கட்டி உருகுதல் செயலில் நிகழும் சமநிலை என்னன்னா இயற்பியல் சமநிலை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பழச்சாறின் பிஹெச் மதிப்பு அஞ்சு புள்ளி ஆறு. இதனுடன் நீர்த்த சுண்ணாம்பு சேர்க்கும் போது இதன் பிஹெச் மதிப்பு அதிகமாகிறது. அஞ்சாவது கொஷின், இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு வந்து one into ten power minus fourteen mole square decimetre power minus six இதுதான். ஓகேவா? ஆறாவது கொஷின், மனித ரத்தத்தின் பொதுவான பிஹெச் மதிப்பு என்னென்னா ஏழு புள்ளி நாலு or seven point thirty five to seven point four five இதான். ஓகேவா? மின்னார் பகுப்பு என்பது சிதைவு வகை வினையாகும். மின்னார் பகுப்பு என்பது சிதைவு வகை வினையாகும். எட்டாவது கொஷின், தொகுப்பு வினைகளில் உருவாகும் வினை விளைபொருள்களின் எண்ணிக்கை ஒன்று. தொகுப்பு வினைகளில் உருவாகும் வினை விளை பொருள்களோட எண்ணிக்கை வந்து ஒன்று. ஓகேவா? ஒன்பதாவது கொஷின், வேதி எரிமலை என்பது டேஷ் வகை வினைக்கு எடுத்துக்காட்டாகும். சிதைவு வகை வினைக்கு எடுத்துக்காட்டாகும். ஹைட்ரஜன் அயனி நீரில் கரைவதால் உருவாகும் அயனி ஹைட்ரோனியம் அயனி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக பொறுத்துக. ஒன்றுக்கு ஆப்ஷன் சி நடுநிலையாக்கல் வினை, ரெண்டுக்கு ஆப்ஷன் ஏ ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை, மூணுக்கு ஆப்ஷன் டி வெப்பச்சிதைவு வினை, நாலுக்கு ஆப்ஷன் பாம்பே அதாவது பி எரிதல் வினை. ஓகேவா? அடுத்ததாக சரியா தவறா? சில்வர் உலோகம் நைட்ரிக் அமிலத்தில் ஹைட்ரஜன் வாயுவை இடப்பெயர்ச்சி செய்ய வல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறான சென்டென்ஸ். ஏன்னா சில்வர் உலோகம் நைட்ரிக் அமிலத்தில் ஹைட்ரஜன் வாயுவை இடப்பெயர்ச்சி செய்ய இயலாததான் கரெக்டான சென்டென்ஸ். ஓகேவா? அடுத்ததான் S O three, C O two, N O two போன்ற வாயுக்கள் கரைந்துள்ள மழைநீரின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்ட். ஓகேவா? அடுத்ததான் மூணாவது, ஒரு மீள்வினையின் சமநிலையில் வினை வினை மற்றும் வினைபடு பொருள்களின் செறிவு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் கரெக்டான சென்டென்ஸ் தான். நாலாவது, ஒரு மீள்வினையின் ஏதேனும் ஒரு வினைவிளை பொருளை அவ்வப்பொழுது நீக்கும் பொழுது அவ்வினையின் விளைச்சல் அதிகரிக்கிறது. இதுவும் கரெக்டு தான். அஞ்சாவது கொஷின், பிஹெச் தாளை ஒரு கரைசலில் நனைக்கும் பொழுது மஞ்சளாக மாறுகிறது, எனவே அக்கரைசல் காரத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் தப்பான சென்டென்ஸ். ஏன்னா பிஹெச் தாளை வந்து ஒரு கரைசலில் நனைக்கும் போது மஞ்சளாக மாறுனுச்சு அப்படின்னா அந்த அந்த கரைசல் வந்து அமிலத்தன்மை கொண்டது தான். ஓகேவா? அடுத்ததாக பதினோராவது லெசனுக்கு போய் பதினோராவது லெசனுக்கு வந்துட்டோம். கார்பனும் அதன் சேர்மங்களும் அந்த லெசனுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒரு திறந்த சங்கிலி தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு சி த்ரீ ஹெச் சிக்ஸ். அந்த சேர்மத்தின் வகை அல்கீன், ஆப்ஷன் பி. ஒரு கரிம சேர்மத்தின் ஐயூபேக் அதாவது ஐயூபிஏசி பெயர் மூணு மெ த்ரீ மெத்தில் பியூட்டன் ஒன்னால் இது எந்த வகை சேர்மம்? Option D alcohol. ஆல்னு முடிஞ்சிருக்கா, so alcohol. IUPAC பெயரிடுதலின்படி ஆல்டிஹைடுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை முன்னொட்டு ஆப்ஷன் டி அல். ஓகேவா? அடுத்த மூணு நாலாவது, பின்வரும் படிவரிசை சேர்மங்களில் தொடர்ச்சியாக வரும் வினை எதுனா ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அஞ்சாவது question, C two H five O H plus three O two Two C O two plus three H two O என்பது எத்தனால் எரிதல், ஆப்ஷன் பி. ஓகேவா? அதுக்கப்புறமா ஆறாவது கொஷின், எரி சாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல், இதிலுள்ள எத்தனாலின் சதவீதம் தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம். ஏழாவது கொஷின், கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறதுனா ஈத்தர், ஆப்ஷன் பி. டிஎஃப்எம் என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறதுனா கொழுப்பு அமிலம், ஆப்ஷன் சி. ஓகேவா? ஒன்பதாவது கொஷின், கீழ்கண்டவற்றுள் டிடர்ஜென்ட்டை பற்றி தவறான கூற்று எதுனா நீண்ட சங்கிலி அமைப்பை பெற்ற கொழுப்பு அமிலத்தின் சோடிய உப்பு, இதுதான் தவறான கூற்று. அடுத்ததாக கோடிட்ட இடம், ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதி அச்சேர்மத்தின் வினைச்செயல் தொகுதி ஆகும். அடுத்து ரெண்டாவது கொஷின், அல்கைனின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N minus two, C N H two N minus two தான் அல்கைனோட பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு. மூணாவது கொஷின், ஐயூபிஏசி பெயரிடுதலில் கரிமச் சேர்மத்தின் கட்டமைப்பை குறிப்பிடுவது அடிப்படை சொல். அடுத்தது டேஷ் சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். நிறைவுறா சேர்மங்கள் தான் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். அஞ்சாவது கொஷின், அடல் சல்ஃபியூரிக் அமிலத்தை கொண்டு எத்தனாலை நீர்நீக்கம் செய்யும் பொழுது டேஷ் கிடைக்கிறதுனா ஈத்தீன் கிடைக்கிறது. ஆறாவது கொஷின், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தூய ஆல்கஹால் தனி ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தூய ஆல்கஹால் தனி ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. ஏழாவது கொஷின், எத்தனாயிக் அமிலம் வந்து நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றும். ஓகேவா? எத்தனாயிக் அமிலம் நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றும். கொழு எட்டாவது கொஷின், கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீரார் பகுத்தல் சோப்பாக்கல் வினை எனப்படும். கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீரார் பகுத்தல் சோப்பாக்கல் வினை எனப்படும். உயிரிய சிதைவு டிடர்ஜென்ட்கள் நேரான சங்கிலி தொடரினை கொண்டவை. உயிரிய சிதைவு டிடர்ஜென்ட்கள் நேரான சங்கிலி தொடரினை கொண்டவை. இதுதான் கரெக்ட். ஓகேவா? அடுத்தது பொறுத்துக. வினைச்செயல் தொகுதி ஓஹெச் வந்து ஆல்கஹாலுக்கு தான் வரும். பல்லின வளைய சேர்மங்கள் வந்து பியூரான், நிறைவுறா சேர்மங்கள் வந்து ஈத்தீன், சோப் வந்து என்ன பார்த்தோம் பொட்டாசியம் ஸ்டிரேட், கார்போ வளைய சேர்மங்கள் வந்து பென்சீன். ஓகேவா? அடுத்ததாக கூற்று காரணம். ஒன்றாவது கொஷின், கடின நீரில் சோப்பை விட டிடர்ஜென்ட்கள் சிறப்பாக செயல்புரிகின்றன. டிடர்ஜென்ட்கள் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்புகளை வீழ்படிவு வீழ்படிய செய்வதில்லை. இது வந்து ரெண்டுமே கரெக்டு தான். ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் வந்து ஏவை விளக்குகிறது, ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அடுத்தது ரெண்டாவது, அல்கேன்கள் நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்கள். ஹைட்ரு காரணம் வந்து ஹைட்ரோ கார்பன்கள் சகப்பிணைப்பை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா ரெண்டுமே கரெக்டு, பட் வந்து சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஹைட்ரோ கார்பன்கள் வந்து ஒற்றை சகப்பிணைப்பை பெற்றுள்ளன அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேவா?